யாருக்கும் தெரியாமல் நீ அழுத இரவுகள் இருக்கலாம். யாரிடமும் சொல்லாமல் நீ சுமந்த வலிகள் இருக்கலாம். ஆனால் நினைவில் வை, அந்த வலிதான் இன்று உன்னை வலிமையான மனிதனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. உன்னை யாராவது நம்பினார்களா இல்லையா, அது முக்கியமில்லை. நீ உன்னை நம்பும் அந்த ஒரு நொடியே உன் வாழ்க்கையை மாற்றப் போதும். இன்று நீ சோர்வாக இருக்கலாம், கண்ணீர் வரலாம். ஆனால் கேள், நீ தோல்வியாளன் அல்ல, நீ ஒரு போராளி. உன் கனவுகள் இன்னும் உயிரோடுதான் இருக்கின்றன. ஒரு நாளில் எல்லாம் மாறாது. ஆனால் இன்று நீ விடாமல் இருந்தால் ஒரு நாள் எல்லாமே உன் பக்கம் திரும்பும். நம்பு, நீ நிச்சயம் ஜெயிப்பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.